பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சமீப காலமாக கிறிஸ்தவ திருமணங்கள் உடைந்து கொண்டே இருக்கிறது. திருமணமான தம்பதிகள் சேர்ந்து வாழ முடியவில்லை. ஆளாளுக்கு ஒரு காரணம் சொல்லுகிறார்கள். ஒவ்வொருவரும் சொல்லுகிற காரணம் நியாயமானதாகத்தான் தெரிகிறது. ஆனால் சேர்ந்து வாழ முடியாமல் திருமணமான சில நாட்களிலே பிரிந்து போன குடும்பங்கள் சமீப காலமாய் ஏராளமாய் இருக்கிறது. திருமணமாய் ஒரு வருடம் 2 வருடத்திலும் குழந்தை பிறந்த பிறகும் கூட அவர்களால் சேர்ந்து வாழ முடியாதபடி அவர்கள் பிரிந்து பிரிந்து வாழ்கிறார். இதற்கு என்ன காரணம்? தேவனுடைய திருச்சபைகளிலே, பல திருச்சபைகளிலே ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங் என்றெல்லாம் வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் திருமணமான குடும்பங்கள் உடைந்து உடைந்து போவதை தடுக்க முடியவில்லை. எல்லா சபைகளிலும் இந்த பிரச்சனை இருக்கிறது. தங்களை ஆவிக்குரிய சபை, ரட்சிக்கப்பட்டவர்கள், மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தவர்கள், ஆவியின் வரங்களை பெற்றவர்கள், அந்நிய பாஷை பேசுகிறவர்கள், ஆவியிலே நிரம்பி இருக்கிற சபை என்று சொல்லுகிற சபைகளிலும் ஏராளமான குடும்பங்கள் உடைந்து உடைந்துதான் காணப்படுகிறது. எல்லாம் மறுமணம் செய்வதற்குத்தான் நிறைய பேர் இன்றைக்கு தேடிக்கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஏன் இப்படி நடக்கிறது? நல்ல ஊழியக்காரர்களுடைய பிள்ளைகள் சேர்ந்து வாழ முடியவில்லை. காலை வேளையிலே நாம் இதை குறித்து தியானிப்போம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 4வது வசனம்தான் திருமணத்தை குறித்த மிக தெளிவான ஒரு கோட்பாடு வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 4வது வசனத்தை உங்களுக்காய் வாசிக்கிறேன். விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசுசிப்படாதமாய் இருப்பதாக வேசி கள்ளரையும் விபச்சாரக்காரரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார். பிரியமானவர்களே, விவாகம், திருமணம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயிருக்கிறது. திருமண வாழ்வை bible கனப்படுத்துவது போல, கிறிஸ்தவம் கனப்படுத்துவது போல, இயேசுநாதர் கனப்படுத்துவது போல எங்கும் நீங்கள் பார்க்க முடியாது. திருமணம் என்பது அவ்வளவு கனத்துக்குரியது. திருமணம் என்பது அவ்வளவு புனிதமானது. திருமணம் என்பது அவ்வளவு மேன்மை உள்ளது. சரியாய் புரிந்து கொள்ளவில்லை இன்றைய சமுதாயம். அதற்கு பல காரணங்கள் உண்டு. ஆனால் இந்த காலை வேளையில பெற்றோர்களாகிய நீங்கள் திருமண காரிய உங்கள் பிள்ளைகள் அல்லது பேர பிள்ளைகளுடைய திருமண காரியங்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? திருமணம் என்பது கனத்துக்குரியது, பரிசுத்தத்திற்குரியது, மிக மேன்மையானது. தேவனே ஏற்படுத்தினார் என்பதினால் தான் இந்த திருமண வாழ்வை சீர்குலைப்பதற்கு சாத்தான் இன்று தீவிரமாய் செயல்படுகிறார். திருமண வாழ்விலே சேர்ந்து வாழ முடியாததற்கு முதல் காரணம் தேவன் ஏற்படுத்தினதினால் சத்துரு அதை உடைக்க தெரிகிறார். ஆகவே பெரியவர்கள், பெற்றோர்கள், முதலாவது உங்களுக்கு திருமண வயதிலே பிள்ளைகள் இருப்பார்களானால், ஒருவேளை திருமணம் முடிந்து ரெண்டு பேரும் பிரிந்து இருப்பார்களானால், நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் எபிரேயர் 13:4 நீங்கள் சொல்லி ஜெபத்திலே காத்திருங்கள். முதலாவது நீங்கள் ஜெபியுங்கள். எல்லா காரியங்களையும் ஆண்டவருடைய சமூகத்திலே அர்ப்பணித்து உங்களை தாழ்த்துங்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபியுங்கள். ஆண்டவர் ஜெப அந்த விவாகத்திலே உள்ளே வந்திருக்கிற சத்ருவின் காரியங்களை முற்றிலுமாய் நீக்கும். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, திருமணம் பண்ணி பிள்ளைகள் பிரிந்து வாழ்வதினாலே மிகுந்த கண்ணீரோடும் வேதனையோடும் இருக்கிற பெற்றோர்களுக்காக உம்மிடத்தில் மன்றாடு. ஆண்டவரே, பிள்ளைகள் திருமணம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாய் இருக்கிறது என்பதை உணர். ஆண்டவரே, நாங்கள் இந்த நேரத்திலிருந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறோம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும்படி உம்மிடத்திலே மன்றாடுதலோடு நாங்கள் ஜெபி பெரிய காரியங்களை செய், அதிசயத்தை நடப்பித்து தார், அவர்களை சேர்ந்து வாழ உதவி செய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.